Hi friends, so இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தாய் மாமா செய்முறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த video வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து ஃபங்க்ஷனில் வந்து காலையில் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி, அதாவது முகூர்த்தத்துக்கு முன்னாடி முக்கியமான ஒரு சில சடங்குகள் இருக்குது. அதில் மிக முக்கியமானது தான் வந்து தாய் மாமா செய்முறை. ஸோ அதில் வந்து தாய் மாமாவுக்கு வந்து மரியாதை செஞ்சு அதுங்களுக்கு காப்பு கட்டி அவங்கள வந்து உட்கார வச்சதுக்கு அப்புறம் தான் மாப்பிள்ளைக்கு வந்து தேவையான சடங்குகள்லாம் செய்வாங்க. இப்போ தான் கல்யாண மாப்பிள்ளையை ரெடி பண்ண போகிறாங்க. அதாவது முகூர்த்தத்துக்கு முன்னாடி என்னென்ன சம்பிரதாயங்கள்லாம் செய்யணுமோ அதெல்லாம் இப்போ தான் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த சம்பிரதாயம் வந்து என்னென்னா, தாய் மாமா ச அந்த செய்முறை முடிஞ்ச உடனே வந்து மாப்பிள்ளைக்கு வந்து காப்பு கட்டுவாங்க. காப்பு கட்டி அதை முடித்ததுக்கு அப்புறம் தாய் மாமாட்ட ஆசீர்வாதம் வாங்க வச்சு அவங்க என்ன செய்கிறாங்களோ அந்த மரியாதையை ஏற்றுக்கிற மாதிரி இந்த ஃபங்க்ஷன் முடியும்.
போட்டாலும் பாருங்க, போட்டுருங்க. கையை கொஞ்சம் கிழி போட்டுருங்க. கையை கிழி ஆ நீங்க பாருங்க. சரி, விபூதி விபூதி வச்சிருங்க. இங்க பாருங்க. சரி, போட்டுங்க பாருங்க. மேலே கை வச்சுருங்க.
அங்க அங்க பாருங்க,
நீங்க எல்லாம் சேர்ந்து விடுங்க.
போட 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 மோதிரத்தை போட்டுட்டு முடியும்.
ஆ ரைட், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம். ரைட். ஆ
ஓகே, ஸோ இதுக்கு அப்புறம் வர வீடியோவில் வந்து நம்ம இதுக்கு அடுத்தடுத்த சம்பிரதாயங்கள் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக வந்து அந்த தலைமுறை சம்மந்தப்பட்டவங்க அரச இலை அலங்காரம் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கலாம். ப்ளீஸ் இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.